உங்களுக்கு நான் சில விஷயங்கள் நம்ம பதிவாக போடும் பொழுது சில சில கேள்விகள்லாம் வரும். அப்போ இவர் ஏதோ சும்மா நாலு பேர் பார்க்குறதுக்காக சொல்கிறாரு அப்படின்லாம் கூட என் காதுக்கும் வரும், கிருஷ்ணா காதுக்கும் வரும், எல்லார் காதுக்கும் வரும். ஆனால் என் விஷயத்தில் எப்போவுமே சாமி வந்து சாட்சியோடு தான் எல்லாமே பண்ணுவார். சாட்சி இல்லாமல் பண்ணவே மாட்டார். ஒருவேளை நான் மறந்து கிறந்து ஏதாவது நாலு வார்த்தை கூட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மறந்து கிறந்து புக்கில் இல்லாததையோ இல்லை நான் கேட்காததையோ எனக்கு தெரியாததையோ ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டேன் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நாலு வார்த்தை என்ன செய்வார், அடுத்த ஒரு பத்து நாளில் நிகழ்த்தி உண்மையாக மாற்றி விட்டுருவார். அந்த ராசி எனக்கு உண்டு. நான் பல அனுபவங்களில் பார்த்துட்டேன். அதனால் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், மலேசியாவிலேருந்து ஒருத்தர் சூசைட் பண்ண போய் அவர் நம்ம நிஷ்டை வகுப்பை பார்த்துட்டு கடைசி நேரத்தில் நாம் வந்து மரணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வருஷமாக வித்தையே வாங்காமல் சாமி படத்தை மட்டும் வச்சிருந்து அவருக்கு தெரிஞ்ச தியானத்தை பண்ணிக்கிட்டு இருந்து இன்னைக்கு வந்து வித்தை வாங்கிட்டார். அவர் தான் அவர். இங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க. உங்க பேர் என்ன?
சுரேஷ்குமார். சரி, என் பேர் சுரேஷ்குமார், மலேசியாவிலேருந்து வர்றேன். எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது. ஏன்னா நான் மலேசியாவில் வந்து சைனீஸ் ஸ்கூல் படித்தேன், அதாவது சீன ஸ்கூல் படித்தேன்ப்பா. ஸோ தமிழ் எனக்கு அவ்வளோ வராது. நான் வந்து வீட்டில் வந்து அம்பாள் வழிபாடு பண்ணியிருந்தேன். அம்பாளுக்கு வந்து உருவம் வழிபாடு பண்ணியிருந்தேன்.
அது எந்த அளவுக்கு தீவிரமானதுன்னு திரும்பி காட்டுங்க. இங்கிட்டு திரும்புங்க. பார்த்தீங்களா? ஆ? ஆமா. ஆ.
இது ஒரு இருபது இருபத்தி இருபத்தி ஏழு வருஷம் இது பச்சை குத்தி எங்கள் இடத்துல நாங்கள் கொடுத்துருந்தேன். ஸோ நான் வந்து முத முத வந்து ஃபோட்டோ வச்சு தான் வழிபாடு பண்ணேன். அப்படியே போக போக வந்து உருவ வழிபாடு பண்ண ஆரம்பித்தோம் ஒரு வீட்லேயே. ஸோ எங்கள் இடத்துல வந்து அந்த மாதிரி நிறையா நடக்கும். வீட்லேயே உருவ வழிபாடு, சிலை, அம்பாள், துர்க்கி அம்மா. ஸோ நான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரோட பக்தர். நாங்கள் ஒரு சென்டர் வச்சுருந்தோம். அப்போ வந்து எங்கள் சென்டரில் என்னோட நம்பர் ஒருத்தர் வச்சுருந்தாரு. அங்கே ஒரு பத்து பதிமூணு வருஷமாக ராமகிருஷ்ணர், காமாட்சி அம்மன், மகா காளி இவங்களை வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. வேலைக்கிழமை வேலை குரு சேற்றம்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படியே இருந்திருக்கோன்னா அப்போ வந்து வீட்டில் வந்து உருவ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தேன். பண்ண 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 குரு இருந்தார் வீட்டில், அம்பாள் இருந்தார். எனக்கு நாலு பிள்ளைங்க. ஸோ வீட்டில் வந்து எனக்கு எல்லாமே அம்பாள் தான். எனக்கு வந்து எல்லாமே அம்பாள், ராமகிருஷ்ணர் குரு தான் எனக்கு. ஸோ எனக்கு சொந்த பந்த உதவி எதுவுமே இல்லை. அப்படியே பூஜை பண்ணிட்டு இருப்போன்னே நான் கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சிட்டேன், வீடியோ ரொம்ப போவோம். இப்போ வீட்டில் வந்து நம்ம ஃபேமிலினா பிரச்சனை இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட பிரச்சனை இது மாதிரி வரும். ஸோ நிறையா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். போகணும். நான் அம்பாள்கிட்ட வந்து நம்ம எதுக்கு அம்பாளை வச்சு கும்பிட்றோம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கும்பிட்றோம், ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கும் நாங்கள் போக மாட்டோம். பூஜைனா இன்னைக்கு பௌர்ணமினா அம்பாளுக்கு அபிஷேகம் அப்படி தான் பண்ணிடுவோம். ஏன் அம்மா இவ்வளோ சோதனை கொடுக்குறா? ரெண்டாவது வந்து எங்கள் என் கூட ஒரு நிறையா குருநாதரெல்லாம் இறந்துருக்காங்க. ஸோ அவங்க என் நான்லாம் ஒரு கடுகு அழுகு தான். ஸோ அவங்கெல்லாம் இறந்து இது மாதிரி எரிச்சிருவாங்க, போய் எரிச்சு சாம்பலாயிருவாங்க. அப்ப ஒவ்வொரு டிப்பும் நான் அம்பாள்கிட்ட கேட்பேன், நானும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு இறந்து சாம்பல் ஆகணுமாமா, இதுதான் நான் நான் உனக்கு நான் செஞ்ச சேவைக்கு இப்படிதான் நான் ஆகணுமான்னு. அப்போ இதெல்லாம் நான் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ இடையில ஃபேமிலி பிரச்சனைலாம் வந்தோடனே, கொஞ்சம் வீட்டில் பிரச்சனைலாம் வந்தோடனே எனக்கு ரொம்ப வாழ்க்கையை வெறுத்துருச்சு. வெறுத்து ரெண்டு நாள் காடி எடுத்துட்டு போயிட்டேன், என்னோட வாகனத்தை எடுத்து போயிட்டேன். போயிட்டு ஒரு தனியாக ஒரு தனிமையில இருந்தேன். எப்படியாச்சும் அன்னைக்கு செத்தாச்சும் போயிடுவோம், அடிபட்டு தான் செத்துருவோம் அப்படி அந்த அந்த கடைசி கட்டத்தில் இருக்கிறேன். நம்ம ஹெட்ஃபோனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் நம்ம எப்போதுமே பார்ப்போம். அப்போ அந்த யூடியூப்ல வந்து நீங்கள் இன்னைக்கு என்ன பார்க்குறீங்களோ நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வரும். வராத ஒரு விஷயம் திடீர்னு வராது. அன்னைக்கு உட்காந்துருக்கேன், திடீர்னு சுவாமி பேசுனது கரெக்டாக வருது, அந்த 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 வீடியோ அதில் வருது. தட்டி கேட்குறேன். இத்தனை வருஷமா நான் உட்காந்து ஆணி நாட்கள்லாம் தவம் பண்ணியிருக்கேன், உட்காந்து ஜபம் பண்ணுவேன். எனக்கு வந்து ரொம்ப அதெல்லாம் காட்டுக்குள்ளலாம் போய் ஜபம் பண்ணுவேன். அப்போ அன்னைக்கு எனக்கு எனக்குள்ள நிறைய விஷயம் வரும், கனவுல வரும். இதெல்லாமே எனக்கு பதில் சொல்றதுக்கு யாருமே இல்லை பக்கத்துல. ஏன் இது நடக்குது, கெட்ட விஷயமா வரும். ஸோ நான் விருதமா இருக்கும்போது விந்து வழியாகும். அப்போ நம்மளுக்கு மனசு என்னடா இப்படியெல்லாம் ஆகுது அப்படின்னு. சுவாமியோட ஒரே வீடியோவில் எல்லா பதிலும் இருந்துச்சு எனக்கு. இதெல்லாம் நடக்கும், சாமி இதில் சொல்லியிருப்பாரு, இதெல்லாம் நடக்கும், இப்படி இல்லைங்க எல்லாம் நடக்கும்னு சொல்லி வீட்டில் வந்து அன்னைக்கு வந்து அம்பாள்கிட்ட வந்து நான் வந்து பார்த்துட்டு கையோட வந்து வீட்டில் படுத்துட்டேன். எனக்கு என்றைக்குமே சாமி கனவு வந்ததே இல்லை. அன்னைக்கு இரவு அம்பாள் வந்து உண்மையில கனவுல வந்து என்கிட்ட, இதான் நான் ஹால், எங்கள் சாமி மேடை இருக்கும், ஹாலில் தான் படுப்பேன், தனியாக தான் படுப்பேன். ஸோ அன்னைக்கு வந்து ராத்திரி வந்து அம்பாள் வந்து என்கிட்ட காட்டுறாங்க, ஸோ நீ அடுத்த நாளைக்கு போ ஐயா அப்படின்னு. எனக்கு அம்பாள் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமா அம்பாள் அலங்காரம் பண்ணுவேன். எங்கள் சென்டரில் ஃபுல்லாக காமாட்சி அம்மனுக்கு நான் தான் அலங்காரம் பண்ணுவேன். அப்போ அம்பாளை விட்டுருன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு அப்படியே கேட்கல. நான் கனவுல அப்படியே என்றமா என்னம்மா உன்னை இப்போ பூஜை பண்ணா என்னால் இருக்க முடியாது. அம்மா டக்குன்னு என் கடைசி பையனோட உருவத்தை அப்படியே காட்டுறா. என் பையன் மணி அடிச்சு பூஜை பண்றான். ஏன்னா இப்போதும் அவர் தான் பூஜை பண்ணுவாரு. நான் கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி இருக்கனால அவர் பூஜை பண்ணிடுவார். அவர் ஆர்வமா பண்ணுவார், அப்படியே பார்த்தாவே தெரியும் அவ்வளோ ஆர்வமா பண்ணுவாரு. அப்ப அம்மாள் காட்டுறா, உன் நீ அடுத்த நிலைக்கு போ, என்னைய நினைச்சு நீ இது பண்ணாத, நீ அடுத்த நிலைக்கு போ, என்னைய பூஜை பண்ணதுக்கு உன் பையன் இருக்கிறான், பூஜை பண்ணுவான் அப்படின்னு ஒண்ணு காட்டினாங்க. சரி ரைட்டுன்னு சொல்லி அன்னைக்கு எல்லாத்தையும் மாத்தி வெள்ளை உடுப்பு போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. நான் பட்டை அடிச்சு விபூதி பூசி எதுவுமே நான் செய்யறதில்லை வீட்டில். ஸோ தனியாக ஒரு வெளியில ஒரு ரூம், இதெல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. இப்போ இது எல்லாமே வந்து நீங்க நம்புறீங்களோ இல்லையோ நேற்று கூட நான் அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன். நான் அந்த அந்த ரூம்பு கட்டி உள்ள உட்காந்து ஒரே ஒரு விளக்கு, அப்பாவோட படம் கூட ஒரு சின்ன படம் கூட பெரிய படம் தான் இருக்கும், உட்காந்து நான் டவுன் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுவேன். ஒரு சில விஷயம் அவர் இதில் சொல்ல போனால் எனக்கு புரியாது, வீடியோல எனக்கு புரியாது. ஆனா எனக்கு அந்த இடத்துல நான் தவம் பண்ண போன்னு எனக்கு இது நடக்கும், இன்னைக்கு ராத்திரி இது நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு இவர் அந்த வீடியோ பார்த்தோன்னா கரெக்டா அந்த வீடியோல இவர் இதை பத்தி பேசியிருப்பாரு, அப்ப அந்த வீடியோ பத்தி கரெக்டா பேசியிருப்பாரு. அப்ப எனக்கு அதுல ஒரு தெளிவு வந்துடும், என்னது நம்ம போறோம் ஒண்ணு ஒண்ணுக்கு டக்கு டக்குன்னு பதில் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. அதுல வந்து ஒரு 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 ரெண்டு மூணு விஷயம் நான் வந்து நான் ரொம்ப சோதனை, ஏன்னா அம்பாள் பக்தனாச்சா ரொம்ப சோதிப்போம் நம்ம வந்து அம்பாள் இருக்கிறாளா இல்லையா அப்படின்னு. அப்ப நான் வந்து ஒரு ஒரு வருஷமா அந்த ரூம்ல உட்காந்து பண்றேன்.
முதல் வாட்டி வந்து அப்போ இவர் சொன்ன இவர் எப்போ சொல்லுவாரு, இங்க துடிக்கும் இங்க துடிக்கும் இங்க வந்து கூசு மாதிரி இருக்கும் அப்படி எல்லாம் அவர் சொல்லியிருப்பார்ல. ஸோ அதெல்லாம் போக எனக்கு இது நடக்கும், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் நடக்கும். அதுக்கு பிறகு மூணு மாசமா எதுவுமே இருக்காது. என்ன நம்ம கரெக்டாக பண்றோமா இல்லையான்னு. அப்புறம் இதெல்லாம் நடந்துட்டு ஒரு பொண்ணு ஒரு நாள் ராத்திரி வந்து அவர் சோதிச்சு பார்த்தேன். அதாவது என் ரூம்ல வந்து விளக்கு இருக்கும், அந்த விளக்கு அமிஞ்சிரும் அமிஞ்சிரும் ஏன்னா அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் அது எரியும் அந்த விளக்கு. அப்போ நான் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு அந்த விளக்கு அமிஞ்சு நம்ம எப்படி கண்ணு நான் கண்ணு மூடி தான் தவம் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ விளக்கு அமிஞ்சோன்னு இரு ரொம்ப இருட்டா இருக்கும். எப்படி நம்ம கண்ணு மூடியிருந்தாலும் அதுல ஒளி தான் நமக்கு தெரியுமே. அப்பா சொன்னேன்ப்பா நீங்க உண்மையில இங்க இருக்கிறீங்களா? அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நான் உங்களை வந்து பார்ப்பனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, வித்தா கூட நான் எடுப்பனா இல்லையான்னு எப்படி வந்து எடுக்குது கூட எனக்கு தெரியல, எதுவுமே எனக்கு தெரியலப்பான்னு. உண்மையில நீங்க இங்க இருந்தீங்கன்னா ஒரு வருஷமா நான் இங்க இருக்கிறேன், என் முன்னுக்கு ஏதாவது அந்த விளக்கை எரிய வைங்கன்னு சொன்னேன். நீங்க நம்புறீங்களோ சத்தியமா அப்பா அம்மா சத்தியமா சொல்றேன், ஒரு கொஞ்ச நேரம் நான் கண்ணு திறக்கவே இல்லை. ஆனா என் கண்ணு முன்னுக்கு அந்த வெளிச்சம் பிரகாசம் அவ்வளோ பெரிய ஒளி தெரிஞ்சிச்சு எனக்கு. ஒரு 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 ஃபிஃப்டீன் செகண்ட் தான் எனக்கு அந்த ஒளியை பார்க்கணும்னு சொல்லி நான் கண்ணை மூடுறேன், அப்படியே இருந்துருச்சு. அப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், ஓகே நம்மள்ட்ட வந்து அம்மா சொன்னது ஒண்ணு உண்மை. ரெண்டாவது நீங்க பாருங்க, நான் அந்த நிலைக்கு போனேன். அந்த வீடியோ வந்து அப்பாவுக்கு நான் அனுப்பியிருப்பேன். எதுவுமே இல்லை. அந்த யூடியூப்ல வந்து கீழே வந்து இந்தியா நம்பர் இருக்கும். எங்களுக்கு மலேசியாவில் வந்து அந்த இந்தியா நம்பர் கூட எங்களுக்கு சரியா இது பண்ண தெரியாது. நான் சும்மாக்கும் ஒரு வாட்ஸ்அப்பில் கிரியேட் பண்ணி நான் போட்டு அனுப்பிட்டேன் மெசேஜ், பா இது மாதிரி எல்லாம் நடந்துச்சு எல்லாத்தையும் இந்த விஷயத்த சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஒரு ஒரு மூணு நாளா இல்லை மூ ஒரு ஒரு வாரமான்னு தெரியல, அந்த வீடியோக்கு ரிப்ளை வந்துச்சு. நான் நம்புறீங்களோ இல்லையோ, நான் என் மனைவிட்ட சொல்லி நான் அப்படி அழுதேன். எனக்கு என்ன ஒண்ணுன்னா, நம்ம நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் நடக்க போன ஏதாச்சும் ஒரு கனெக்ஷன் இருக்கும், நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. ஏன் இது நடக்குது நம்ம போய் அதை தேடுறது இல்லை. அப்ப அம்மா கனவுல வந்தது கூட நான் முழுசா நம்பல. அப்ப அப்பா வந்து இங்க வந்து நின்னுட்டு இந்த வீடியோல அவர் சொல்றாரு, அவர் ராஜேந்திரன் தானேப்பா, ராஜேந்திரன் வந்து அந்த மெசேஜ் வந்து நான் ராஜேந்திரன் நம்பருக்கு அனுப்பியிருக்கேன், அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அப்பா பேரை சொல்லி தான் அனுப்பிட்டேன், அவரும் படிக்கல. அந்த மெசேஜ் இவருக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாரு. அப்ப இவர் வந்து படிக்கல, இவர் வந்து எங்கேயோ உட்காந்துருந்துருன்னு இவருக்கு இவர் வந்து சொல்லியிருக்காரு, நீ போய் அந்த வீடியோ கேளுடான்னு. அப்ப இவர் கேட்ட பிறகு இவரும் வந்து சொல்லுவாரு இது மாதிரி நடக்குது. அப்ப நான் அங்க இருக்கிறேன், எனக்கு எப்படி இங்க உள்ள ஒரு கனெக்ஷன் வந்துச்சு, எப்படி அப்பாவுக்கு வந்து ஞானபிதா போய் இவரோட ஞானத்துல சொல்லியிருக்காரு அந்த வீடியோ போய் கேளுங்கன்னு. இது பொய் இல்லை, எனக்கு இவர் பழக்கமே இல்லை. வேற இவரும் போன் அடிச்சு என்கிட்ட பேசவே இல்லை, எதுவுமே நடக்காது. டக்குன்னு அந்த வீடியோ வந்து எல்லாம் இவரெல்லாம் பேசி முடிஞ்சோடனே ராஜேந்திரன் தான் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டாருன்னு நினைக்கிறேன். இவரு கிருஷ்ணா ஃபார்வர்ட் பண்ணி விட்டாரு.
கிருஷ்ணா கிருஷ்ணா
அந்த வீடியோல அவர் என்னை பத்தி பேசியிருப்பாரு. இப்ப நீங்க பாருங்க, நான் மலேசியால இருந்து எதுவுமே தெரியாம, ஆனா அங்க அப்பா அங்க வந்து அந்த விளக்கு எரிஞ்சது உண்மைதானே, இல்லாட்டினா எப்படி வந்து இவருகிட்ட சொல்லியிருப்பாரு நீ அந்த வீடியோ போய் பாருங்கன்னு. அதுலதான் நான் முழுசா நம்பினேன், எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டேன். இன்னைக்கு நான் வந்து இங்க வந்து இவர்கிட்ட தீட்சை வாங்கன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைப்பா, கரெக்டா இப்போ வந்து மலேசியா டைம் வந்து மணி ஒரு ஏழரை எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என் என் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை தான் அம்பாளுக்கு பையன், நான் இல்லாட்டினா கூட பையன் போட்டு பூஜை பண்ணி மணி வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வீடியோ நான் கேமரா இருக்கு தட்டி காட்டலாம் அவங்கள்ட்ட.
கரெக்டாக அதே டைமில் நான் இங்கே உட்காந்து தீட்சை வாங்கிட்டு இருக்கிறேன். ஸோ இது எல்லாமே அதுவும் பௌர்ணமி வேற, அப்பாவோட இன்னும் ஒரு நாள் சொன்னீங்க சமாதி நாள்.
சமாதி நாள்.
ஸோ நீங்கள் பாருங்க, நான் எப் என்னைக்காச்சும் நான் டிக்கெட் போட்டது கூட எனக்கு தெரியாது இன்னைக்கு வந்து பௌர்ணமி வரும் தெரியவே தெரியாதுப்பா. நான் சும்மா ஒரு நாலு நாள் தான் போட்டேன். ஏன்னா பார்த்துட்டு போதான் வந்தேன், நான் உண்மையாக பார்த்துட்டு போதான்.
அவர் பார்த்துட்டு போக தான் வந்தார்.
ஏன்னா கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடைக்கல. ராஜேந்திரனும் ஏதோ மெசேஜ் கடைசி நாள் தான் அவர் ரிப்ளை பண்ணாரு, வாங்க ஐயா அப்படின்னு. நாளைக்கு பக்கப்ப இன்னைக்கு அனுப்புனாரு, வாங்க ஐயா அப்படின்னு. பிடிச்சி இங்கே உள்ள ஒரு சில டிரைவர் எனக்கு தெரியும், அவங்கள்ட்ட ஒரு கிட்டாலே ஒரு ஹோட்டல் புக் பண்ணுங்கன்னு சொல்லி மறுநாள் காலை எப்போ விடியும்னு சொல்லி ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் நடந்தே வந்துட்டேன் தேடி. ஏன்னா ஆட்டோ கூட எனக்கு இடம் சொல்ல தெரியல. ஸோ வேஸ்ட் பாய்ச்சி இது பாய்ச்சி மேப் பார்த்தே நடந்தே வந்து அவரை பார்த்தேன்.
இது வந்து அவருடைய அனுபவம்,
தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்.
அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம். இது எதுக்கு உங்களுக்கு சொல்ல சொன்னேன்னா, நான் முன்னாடி சொன்னது தான். நம்ம ஒரு விஷயத்தை அனுபவத்துக்கு வந்தால் தான் எடுத்து சொல்லுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். ஒருவேளை சொல்லிட்டேன்னா எனக்கு அடுத்து தெரிஞ்சிடும் இது சாமி செயல்படுத்த போறான்னு, ஜாக்கிரதை ஆகிடுவேன் நான். ஐயோ இதெல்லாம் நம்ம வந்து படிக்கலை கேட்கல, ஆனால் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம வாயிலிருந்து வந்திருக்கேன்னும் போது அடுத்த பத்து நாள் நான் அலர்ட்டாக இருப்பேன். ஏன்னா அந்த அந்த சம்பவத்தை சாமி நடத்த போறாரு அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக இருப்பேன். அது மாதிரி தான் இப்போ இவருடைய நிகழ்வும் வந்து அவர் சொன்னது உண்மைதான். எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுனால தான் நான் அதை கேட்டேன். கிருஷ்ணாவை கூப்பிட்டு கேட்டேன், என்னடா எதுவும் ஆடியோ வந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்படி அப்படி எதுவும் வந்த மாதிரி தெரியலையே, இல்லை ஏதோ ஏதோ பர்சனலாக ஏதாவது ஆடியோ வந்திருக்கா பாரு அப்படின்னு தான் சொன்னேன். அப்புறம் போய் பார்த்தா இவருடைய மலேசியா ஃபோன் வாட்ஸ்அப்ல இருந்து ஒரே ஒரு ஆடியோ மட்டும் அவர் போட்டார். அது மட்டும், அது நான் ஜபத்தில் இருக்கும்போது சாமி கொடுத்தது. உடனே டக்குன்னு போய் அதை போடுறான்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து அப்புறம் ஃபுல்லாக கேட்டுட்டு தான் அப்புறம் அந்த தகவலை கூட நான் உங்களுக்கு பதிவு பண்ணேன். ஆமாம், இதெல்லாம் வந்து இப்போ அவர் வந்து புதுசாக இருக்கிறனால மிகையா ரொம்ப இதாக சொல்றார் ஒரு இதில். ஆனால் இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று. அதுதான் சொல்கிறேன், ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கதை சொன்னேன்ல, போய் அவன்கிட்ட சரி பண்ணிக்கோ. அப்புறம் வந்ததுக்கப்புறம் கேட்டார் அங்கே யார் சரி பண்ணா, அது நான் தான். அவன் கேட்டா இல்லை இல்லை நான் தான். அந்த மாதிரி கதை தான் இது. இது எல்லாமே அவர் செய்யறது தான். அவர் நம்ம மூலியமா செய்யறதுக்கு நம்ம பாத்திரமா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த சுத்தமான தண்ணிக்கு நம்ம தகுதியானவர்களா, இல்லை இந்த அமிர்தத்துக்கு நாம தகுதியானவர்களா, இது மட்டும்தான் நம்மள்கிட்ட இருக்கிறணும். இவர் அந்த விளக்கு கதை சொன்னாரு, அது உண்மையாவே நடந்தது தான். அவர் வந்து ஒரு மிகைப்படுத்திய இது பண்ணியோ சொல்லலை, அது நடந்ததா. ஏன் அப்படின்னா அதே சம்பவம் எங்களுக்கும் நடந்திருக்கு. அதே சம்பவம் இந்த மாதிரி இப்போ உள்ள இருக்காரு, அவரை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே சம்பவம் இதே தான். அவர் வந்து டவுட்ல கேட்டார், சாமி நீ இருக்கையா இல்லையா பண்ணுன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் சந்தேகத்துல எல்லாம் கேட்கல, சாமி இருக்காருல விளக்கு எப்படி அணையும் அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம். சுத்தமாக எண்ணெயே இல்லாமல் திரி மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வள்ளலார் கதையெல்லாம் தண்ணி ஊற்றினாரு எரிஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் இங்கே எண்ணெயே இல்லை. நாங்கள் இத்தனைக்கு ஒன்றரை நாள் கழிச்சு வாரோம். இத்தினூண்டு விளக்குல எவ்வளோ நாள் நின்றோம், என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் நிற்கும், ஒன் ஹவர் நிற்கும். அதெல்லாம் சாமி செய்வார், நமக்கு சாட்சியாகவே செய்வார். நாங்கள் வந்து பார்க்குறோம், தீபம் நிற்கிது, திரி தானாக நல்லா உள்ள எண்ணெயெல்லாம் ட்ரை ஆகி திரி மட்டும் இருக்கு மேலே. ஆனால் அதனுடைய நேரத்துக்கு என்ன செஞ்சுருக்கணும், திரி இப்போ இந்த விளக்கை விட்டோம்னா என்ன ஆகிடும், அப்படியே போய் கருகி போயிடும் திரி, இல்லை எண்ணெய் காலியானோடனே அதெல்லாம் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், திரும்ப எண்ணெயை ஊற்றி அதை பிரகாசம் வந்துச்சு, அப்படியே இது பண்ணி பண்ணிட்டோம். அதெல்லாம் உண்மைதான். இதெல்லாமே சாதாரண விஷயம், இது ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடியது. ஆனால் நாம இந்த சாதாரணமான விஷயத்தை வச்சு அசாதாரணமான விஷயத்த பிடிக்கணும். அதுதான் இங்கே கோல். அந்த அசாதாரணமான விஷயத்தை பிடிக்கிறதுக்கு தான் சாமி இந்த சாதாரண விஷயங்கள்லாம் காட்டுறாங்க. இவர் மாதிரியே இன்னொருத்தர் கதையும் சொல்லியிருக்கேன். ஏதோ நேபாளா ஏதோ ஒரு ஊர், ஆ நர்மதா மத்திய பிரதேசமா? ஆ ஆமாம், அவரும் வருவார் இன்னும் கொஞ்சம் நாள்ல. ஆமாம் சரியா, ஆமாம் சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே பயிற்சிக்கு போவோம்.